வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து ஜூன் மாதத்துக்கான one month money saving challenge வந்து பார்க்க போகிறோம். ஸோ நேற்றே வந்து போஸ்ட் பண்ண வேண்டியது கொஞ்சம் ஒர்க்கு ஜாஸ்தியாக இருந்ததுனால என்னால் போஸ்ட் பண்ண முடியலை. நிறைய பேருமே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சீக்கிரமாக போஸ்ட் பண்ணுங்க அப்படின்றது மாதிரி. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து ஜூன் மாதத்துக்கான moneysavings வந்து பார்ப்போம். ரெகுலராக நம்ம வந்து ஒன் ஒரு மந்த்துக்கும் வந்து மணி சேவிங் சேலஞ்ச் நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதன்படி வந்து சேமிக்க முடியுது, அது ஒரு ஒரு சேலஞ்ச் மாதிரி எடுத்துக்கிட்டு பண்ண முடியுது, ரொம்ப ஈஸியாக இருக்குன்றது மாதிரியும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் கூட சேர்ந்து நானுமே இந்த சேவிங் சேலஞ்ச் வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். போன மாதத்துக்கான, அதாவது மே மாதத்துக்கான டார்கெட் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய். நேற்று நான் வீடியோ போடலை அப்படின்னாலுமே அதுக்கு முன்னாடி இருந்த வீடியோலெல்லாம் வந்து நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இந்த மே மந்த்துக்கான அமௌண்ட் வந்து நாங்கள் சேவ் பண்ணிட்டோம் அப்படின்றது மாதிரி. உண்மையாகவே வந்து ரொம்ப நல்ல விஷயம். நம்ம semippu அப்படின்றது வந்து நம்ம ட்ரை பண்ணால் மட்டும்தான் வரும். நம்ம ஒருத்தவங்க சொல்கிறது மூலமாக பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு ஒரு உற்சாகப்படுத்துறதுக்கு தான் சொல்கிறோம் ஒழிய, மித்தபடி வந்துட்டு உங்களுடைய savings அப்படின்றப்போ உங்களுடைய பங்கு தான் அதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணுறதுனால தான் அது வந்து பண்ண முடியுது. ஸோ இந்த மாதமும் வந்து நம்ம என்ன அமௌண்ட்டு சேவ் பண்ண போகிறோம், அதை எதுக்கெல்லாம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி பார்ப்போம். முக்கியமாக வந்து அடகு நகை வந்து நிறைய இருக்குது, எனக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்றது மாதிரி கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ இன்னைக்கு வந்து நான் சொல்லக்கூடிய savings அமௌண்ட் வந்து ஒவ்வொரு மாதமும் உங்களால் சேவ் பண்ண முடியும் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து கட்டாயம் அந்த அடகு நகைகளுக்கு வந்து கட்ட ஆரம்பிங்க. ஸோ அப்படி கட்டுறது மூலமாக உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு அந்த நகையை திருப்புறதுக்கான ஒரு சான்ஸ் வந்து கிடைக்கும். அதே சமயம் உங்களுக்குமே வந்து உங்கள் மேலே ஒரு கான்ஃபிடென்ட் வரும், ஓகே நம்மளாலையும் முடியுது அப்படின்றது மாதிரி. ஸோ என்ன அமௌண்ட்டு சொல்லியிருக்கோம் என்ன அப்படின்றதெல்லாம் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். கட்டாயம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து மே மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து டார்கெட் அமௌண்ட்டாக சொல்லியிருந்தோம் இல்லையா? அதில் வந்து யாரெல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணீங்க, உங்களால் முடிஞ்சுதா அப்படின்றத கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையுமே வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதோட இந்த மாதத்துக்கான semippu அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு மாதமும் நம்ம சொல்கிறது மாதிரி தான், சிக்கனம் இருந்தது அப்படின்னா கட்டாயம் நம்ம உழைச்சி கொண்டு வர பணத்தை வந்து ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அதுக்கான முதல் படி அப்படின்றது வந்து சிக்கனம் மட்டும்தான். நம்ம வந்து கை கொஞ்சம் பெருசாக அகலமாக செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா எந்தவித பணமும் சேவ் பண்ண முடியாது. ஸோ நம்ம சிக்கனமாக இருக்கணும், செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கணும். இது ஒன்று தான் வந்து நம்மளுடைய சேமிப்பை வந்து அதிகப்படுத்தும். இதுதான் சேமிப்புடைய மூலதனமும் கூட. ஸோ கண்டிப்பாக இந்த மாதத்துல இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள், உங்களாலையும் முடியும். அதோட நிறைய பேர் வந்து சேவ் பண்ணுறதுக்கு சொல்கிறீங்க, ஆனால் வீட்டில் இருந்து சம்பாதிக்கிறது மாதிரியான வழி சொல்லுங்கள் அப்படின்றது மாதிரி கேட்டிருக்கிறீங்க. நிறைய பேர் வந்துட்டு எங்களுக்கு பசங்க இருக்காங்க, வீட்டில் இருந்து வெளில போயிட்டு வேலை பார்க்க முடியாது, ஃபோன்லேயே ஏதாவது சொல்லுங்க அப்படின்றது மாதிரி கேட்டிருக்கீங்க. எனக்கு நிறைய மெயில் வந்து வருது.
எங்களுடைய பிஸ்னஸ் வந்து நாங்கள் பண்ணுறோம், அதை வந்து ப்ரமோட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய டீட்டெயில் கேட்டோம்னா அவங்க வந்து நம்புகிற மாதிரி எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு வீடியோ கொடுக்கணும். இப்போ வீட்டில் இருந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நார்மலாக நம்ம ஜென்ரலாக பண்ணக்கூடியது வந்து நமக்கு என்ன தெரியுமோ அதை வந்து செஞ்சு கொடுத்து சம்பாதிக்கிறது. ஒரு சிலருக்கு சமையல் நல்லா வரும், ஸோ அதை வச்சு சம்பாதிக்கலாம். ஒரு சிலருக்கு டெய்லரிங், இந்த ஒரு வேலைப்பாடு ப்ளவுஸ் எல்லாம் வந்து டிசைன் டிசைனாக எனக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ண தெரியும் அப்படின்றது மாதிரி இருந்துச்சுன்னா அது மாதிரி வந்து சம்பாதிக்கலாம். அதெல்லாம் வந்து சம்பாதிக்கிறதுக்கான வழிகள். ஆனால் ஃபோனில் வந்து டைப் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி அதில் சம்பாதிக்கிறது அப்படின்றது மாதிரிலாம் வந்து நிறைய பேர் எனக்கு மெயில் வந்து அனுப்பியிருக்கிறாங்க, எங்கள் பிஸ்னஸை வந்து ப்ரமோட் பண்ணி கொடுங்கன்ட்டு. அதுக்கான டீட்டெயில் கேட்டால் யாருமே வந்து ஒரு நம்பகமான விஷயமா சொல்ல மாட்டேன்றாங்க. ஒருவேளை நீங்கள் யாராவது நம்ம வீடியோ பார்க்குற பெண்கள் வந்து நான் வந்து இப்போ புதுசாக இது பண்ணிகிட்டு இருக்கேன், என்னால் இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியுது அப்படின்றது மாதிரி உங்களுக்கு வந்து அதை பற்றின நல்ல டீட்டெயில் தெரியும் அப்படின்னா கட்டாயம் வந்து நம்ம சேனலில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரீ ப்ரொமோட்டே நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க, அதுக்கான வழிகள் தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் யாராவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்போ வீட்டில் இது வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன், இது மூலமாக எனக்கு நல்ல ஏர்னிங் வருது அப்படின்றது மாதிரி ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா கட்டாயம் வந்து மெயில் பண்ணுங்கள். அதோட இந்த மாதத்துக்கான டார்கெட் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நாலாயிரம் ரூபாய் சேவ் பண்ணுறதுக்கான ஒரு டார்கெட்டை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிப்போம். இதில் வந்து நாலாயிரம் பண்ணணுமா அப்படின்னா அது வந்து கட்டாயம் கிடையாது. என்னால் முடியும், எனக்கு அதுக்கான இன்கம் இருக்குது, சிக்கனமாகவும் இருப்பேன் அப்படின்றது மாதிரி இருக்கிறவங்க வந்து நாலாயிரம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை விட கம்மியாக இப்போ போன வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதம் வந்து நூறுரூபா சேமித்தேன் அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. ஏன்னா அவங்க சொல்லியிருக்கதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் இந்த மாதம் வந்து நான் நூறுரூபா சேவ் பண்ணி வச்சேன் அப்படின்ட்டு. ஒன் ருபி காயின் இந்த மாதிரி காயினை வச்சே நான் வந்து நூறுரூபா சேவ் பண்ணேன் அப்படின்றத வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் முக்கியம். நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணுறோம் அப்படின்றது கிடையாது. நம்ம வந்து சேமிப்பை பழகுறோம், புதுசாக நான் கற்றுக்கிறேன், இன்னைக்கு வந்து நூறுரூபா சேமிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு சின்ன விஷயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே எடுத்த எடுப்புக்கு நல்லா செலவு பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு நூறுரூபா சேவ் பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. இந்த நூறுரூபா தான் நாளைக்கு வந்து இன்னும் அந்த பழக்கம் வந்து அதிகரித்து ஒரு இரநூறா மாறும், ஐநூறு, ஆயிரம் அப்படி வந்து மாறும். ஸோ இவ்வளோதான் என்னால் சேமிக்க முடியுது அப்படின்றது மாதிரி நீங்கள் வந்து உங்களை நீங்களே வந்துட்டு குறைவாக எடை போட்டுக்காதீங்க. உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு முடியுதோ, அது நூறுரூபாவாக இருக்கலாம், இரநூறுபாவாக இருக்கலாம், இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து ஒரு சேவிங்ஸாக பண்ணுங்க. அதை வந்து நாளடைவில் உங்களுக்கு அந்த பழக்கம் வந்து இன்னும் ஜாஸ்தியாக ஆக உங்களால் இன்னும் அதிகமாக சேவ் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ட்ரு ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம சேனலில் நிறைய மணி ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். gold எப்படியெல்லாம் சேவ் பண்ணலாம், ஒரு மணி சேவ் பண்ணுறோன்னா அதை வந்து எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது மாதிரியான நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப், எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் கொடுக்குற அமௌண்ட்டு தான், அதில் வந்து நான் எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி கேட்டோம்னாக்கா நம்மளுடைய சிக்கனம் தான் ஒரே வழி. ஸோ ஒவ்வொரு மாதமும் வந்து மளிகை சாமான் வாங்குறதா இருக்கட்டும், பால், அதுக்கடுத்து வந்து வெளியில் சாப்பிட்ற ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை பொழுதுபோக்குக்கு செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் அந்த அமௌண்ட்டாக இருக்கட்டும், எதுவுமே வந்து நம்மளுடைய பிளானிங் வந்து இருக்கணும். இவ்வளோ தான் நான் பண்ணணும் இதுக்கு அப்படின்றது மாதிரி ஒரு லிமிட் இருக்கணும். ஒரு லிமிட் வந்து உங்களுக்கு நீங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்றப்போ கட்டாயம் அதை விட்டு வந்து ரொம்ப அதிகமாக பண்ண மாட்டோம். இப்போ ஒரு ஹோட்டல் ஃபுட் அப்படின்னாக்கா ஒரு மாதத்துக்கு ஒரு ஐநூறுரூபா தான் செலவு பண்ணுவேன், இல்லை ஒரு ஆயிரம் ரூபாய் தான் செலவு பண்ணுவேன் அப்படின்றது மாதிரி உங்களுக்கு உங்களுடைய இன்கம் பொறுத்து நீங்கள் வந்து அதுக்கு ஒரு வரமுறை வச்சுக்கோங்க. அதே மாதிரி மளிகை சாமான்லாம் வாங்க போகிறேன் அப்படின்னா பார்க்குற எல்லாத்தையும் எடுத்து போடாமல் உங்கள் வீட்டில் என்ன இருக்குது இல்லை அப்படின்றத வந்து கரெக்டாக பார்த்துட்டு அதை வந்து நோட் பண்ணிவிட்டு அதை மட்டும் வாங்கிட்டு வாங்க. ஸோ இது மாதிரிலாம் பண்ணுறது மூலமாக நிறைய பணம் சேமிக்கலாம். ஒரு சில மாதங்கள் வந்து உங்களுக்கு வந்து இது ஒரு விஷயமா அப்படின்றது மாதிரி இருக்கும். நீங்கள் அதை கண்டினியூவாக பண்ண ஆரம்பிக்கிறப்போ நிஜமாவே உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். சரி ஓகே நம்மளாலையும் முடியுது, இந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது மாதிரி. ஸோ கட்டாயம் வந்து ட்ரை பண்ணுங்கள். எது ஒன்றுமே வந்து முயற்சி பண்ணி பார்த்தா மட்டும்தான் நம்மளால் என்ன முடியும் முடியாதுன்றது தெரியும். நீங்களாவே வந்து என்னால் இது முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்றது மாதிரி ஒரு முடிவுக்கு வராமல் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களாலையுமே கட்டாயம் வந்து செய்ய முடியும். இப்போ வார semippu அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மந்த்ல இருந்து வார semippu நம்ம வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்றது ஒரு மாதிரி எடுத்து வைக்க போகிறோம். அதாவது இரநூத்தம்பது ரூபாய் அப்படின்றப்போ நம்ம காய்கறி வாங்குறது, நான்வெஜ் எடுக்கிறது, என்டர்டைன்மெண்ட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி அமௌண்ட்ல இருந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய், அது வந்து சாட்டர்டேவோ சண்டேவோ நீங்கள் என்னைக்கு வந்துட்டு அந்த வாரத்துக்கு தேவையான செலவுகள் வந்து பண்ணுவீங்களோ அன்னைக்கு வந்து எடுத்துக்கோங்க. அன்னைக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபாய் ஒரு வாரத்துக்குன்னு எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டில் வந்து உங்களுடைய எக்ஸ்பென்சஸ்லாம் வந்து பாருங்கள். கட்டாயம் இது ஒரு நல்ல சேவிங்ஸாக இருக்கும். இப்போ இரநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்றது வந்து ஒரு மாதத்துக்கு நாலு வாரங்களுக்கு எடுத்து வைக்கிறப்போ இதுவே வந்து ஆயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியும். இதை வந்து தனியாக ஒரு உண்டியல்லையோ இல்லை வந்துட்டு ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து வச்சுருக்கேன் அப்படின்றது மாதிரி இருந்துச்சுன்னா அதுலேயோ வந்து ஏதோ ஒன்றில் வந்து சேவ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஏன்னா சேவ் பண்ணுறது வந்து பெருசு இல்லை, அதை திரும்ப திடீர்னு எடுத்து செலவு பண்ணாமல் இருக்கணும். ஸோ அதுக்கான ஒரு செல்ஃப் கண்ட்ரோலோடு இருந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து மாத semippu, நான் மேலே சொன்ன இந்த வகைகள் எல்லாம் மளிகை சாமான், பால், அதுக்கடுத்து ஹோட்டல் ஃபுட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னேன் இல்லையா, இதில் வந்து ஒரு மாதத்துக்குன்ட்டு ஒரு எழுநூறுபா சேவ் பண்ணுங்கள். நான் வந்து சிக்கனமாக இருக்கணும் அப்படின்றது தான் சொல்கிறேன் ஒழிய உங்களை வந்து தேவைப்படுறத வாங்காமல் அதை வந்து சேவிங்ஸாக மாற்றுங்க அப்படின்றத வந்து நான் எப்பயும் சொல்ல மாட்டேன். ஸோ உங்களுக்கு தேவையானதை கரெக்டாக பிளான் பண்ணி வாங்கிட்டு அதுலேருந்து கொஞ்சம் சிக்கனமாக இருந்து மாதத்துக்கு ஒரு எழுநூறுபா அப்படின்றது மாதிரி வந்து சேவ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து தின semippu. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இந்த வார சேமிப்பில் ஒரு ஆயிரம் ரூபாய், மாத சேமிப்பில் ஒரு எழுநூறுபா, ஆயிரத்தி எழுநூறுபா சேவ் பண்ணிட்டோம். நம்ம இந்த மாதத்துக்காக ஃபிக்ஸ் பண்ண அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரம் ரூபாய். நாலாயிரம் ரூபாயில் அந்த ஆயிரத்தி எழுநூறு போக பேலன்ஸ் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா இருக்கும். இதை வந்து தின சேமிப்பாக பண்ண போகிறோம். இப்படி பண்ணுறப்போ நம்மளால் ஈஸியாக வந்து பணம் சேமிக்க முடியும். ஒரு நாள் சேமிப்பு அப்படின்றது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா சேவ் பண்ணணும்னா ஒரு நாளைக்கு எழுபத்தி ஏழு ரூபா அப்படின்றது மாதிரி எடுத்து வைங்க. நான் ஆல்ரெடி வந்து உண்டி எல்லாமே வந்து காட்டியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி வாங்குங்க. இல்லை உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது கிடைக்கிது அப்படின்னா அது மாதிரி வாங்குங்க. இல்லை ஒரு பாக்ஸ்லையாவது போட்டு வைங்க. ஏதோ ஒன்றில் வந்து நம்ம சேவ் பண்ணணும். சேவ் பண்ணி அதை வந்து எடுக்காமலும் இருக்கணும் அப்படின்றது மாதிரி ஒரு முடிவோடு வந்து பண்ணுங்க. ஒன் மந்த்துக்கு ஒன்று தான் நான் அதை வந்து ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்றது மாதிரி. ஸோ கட்டாயம் இது மாதிரி வந்து செய்யுங்க. உங்களாலையுமே வந்து இந்த மந்த் ஒரு நல்ல அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். அதுக்கடுத்து வந்து வார சம்பளம் வாங்குறவங்க, வார சம்பளம் தான் எங்களுக்கு அப்படின்றப்போ நாங்கள் எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்றது மாதிரி பார்த்தோன்னா ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நாலு வாரத்துக்கு எடுத்து வச்சோம்னா நாலாயிரம் ரூபாய் வந்து சேவ் பண்ணிட முடியும். பேலன்ஸ் இருக்கக்கூடியதில் வந்து உங்களுடைய எக்ஸ்பென்சஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பண்ணணும். என்கிட்ட இருக்குது இவ்வளோ அமௌண்ட் வருது அதை வந்து செலவு பண்ணணும் அப்படின்றது மாதிரி இருந்தீங்கன்னா கட்டாயம் வந்து சேமிப்புன்றது பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து சேவ் பண்ணணும், கொஞ்சமாவது அமௌண்ட் வந்து எடுத்து வைக்கணுன்றது மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டோட இருந்து பண்ணுங்கள். இந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சேவ் பண்ண அமௌண்ட்டை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்லேயே சொன்னது மாதிரி உங்களுக்கு அடகு நகை இருக்குன்னா அதுக்கு வந்து கட்ட பாருங்க. இல்லை ஏதாவது கடன் இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்றப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் வந்து நிம்மதியான வாழ்க்கை அப்படின்றது. ஸோ அது மாதிரி வந்து இருந்தது அப்படின்னா அதை கட்டி க்ளோஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியாக நிறைய பேர் சொல்லியிருக்கிறது வந்து எங்களுக்கு அக்கௌண்ட்டே கிடையாது, savings அக்கௌண்ட்டே கிடையாது அப்படின்றது மாதிரி ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை பேங்க்லேயோ வந்துட்டு கவர்மெண்ட் பேங்க்லேயோ வந்துட்டு ஒரு அக்கௌண்ட் வந்து உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆதார் கார்டு கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு அதுக்கடுத்து உங்கள் ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. ஜ நீங்கள் கையெழுத்து கேட்குற இடத்துல போட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கான savings அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். நீங்கள் மா மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு போடலாம், இல்லை உங்ககிட்ட டெய்லி இருக்குன்னா அது மாதிரி போடலாம். ஏதோ ஒன்று ஒரு அமௌண்ட் வந்து அதில் போட்டு வைங்க. போட்டு வைக்கிறப்போ அது ஸோ அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும். அதோட உங்களுக்கு உங்கள் பைசாவுக்கான ஒரு பாதுகாப்பும் இருக்கும், ஒரு சேவிங்ஸாகவும் இருக்கும். அது மாதிரி வந்து பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஆர்டி அக்கௌண்ட்டு. ஆர்டி வந்து பேங்க்கில் போடலாம், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம். ஏன்னா மாதம் நாலாயிரம் ரூபாய் சேவ் பண்ணுறது அப்படின்றது வந்து ரெகுலராக என்னால் பண்ண முடியுன்றது மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டுக்கு வந்துட்டீங்க, என்னால் முடியும், இந்த சேலரியில் என்னால் சேவ் பண்ண முடியும் அப்படின்றது மாதிரி வந்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து ஆர்டி, gold சிட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து கொடுத்துருங்க. ஏன்னா மந்த்லி மந்த்லி இது கட்டிக்கிட்டே வருவோம், நமக்கு பின்னாடி வந்து ஒரு பெனிஃபிட்டோட கிடைக்கும். ஸோ அது மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா கையில் அமௌண்ட்டாக வச்சுட்டு இருக்காமல் இந்த மாதிரி என்னால் கண் கண்டிப்பாக இது ஒரு நாலாயிரம் மாதம் சேவ் பண்ணிவிடுவேன் அப்படின்றது மாதிரி இருந்துச்சுன்னா ஆர்டி இல்லை goldchit இந்த மாதிரி வந்து போடுங்க. போட்டு அதுக்கான அந்த ப்ராஃபிட்டோட உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் கிடைக்கிறப்போ அதில் உள்ள ஹாப்பியே வேறு. ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்கடுத்து எஜுகேஷன், பசங்க இருக்காங்க படிக்கிறாங்க அப்படின்றப்போ அவங்களுடைய எஜுகேஷனுக்கான ஆர்டி கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். பேங்க்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஆறு மாதத்துலேருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு எத்தனை வருஷத்துக்கு வேணால் போட முடியும். ஸோ அது மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எஜுகேஷனுக்கு வந்து பயன்படுத்திக்க முடியும் அந்த அமௌண்ட்டை. இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்றவங்க வந்து goldcoin, எனக்கு gold வந்து சேவ் பண்ணுறதுக்கு ஆசை அப்படின்றவங்க வந்து goldcoin வந்து சேவ் பண்ணிக்கிட்டே வரலாம். இப்போ நாலாயிரம் ரூபாய் மாதம் சேவ் பண்ணுறோன்னா அதை வந்து ஒரு gold காயினாக எடுத்து வச்சிங்க அப்படின்றப்போ அது ஒரு ப பல்காக சேர்ந்துரும் இல்லையா? ஒரு பவுன் ரெண்டு பவுன்னு சேர்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் கொண்டு போயிட்டு ஒரு நகையாக எடுத்துக்க முடியும். ஸோ அது மாதிரியும் பண்ணலாம். semippu அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயந்தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு சேமித்த பணத்தை வந்து வேஸ்ட்டாக எதுக்காவது செலவு பண்ணிடாமல் இது மாதிரி ஏதாவது பயனுள்ள ஒரு விஷயத்துக்கு வந்து பண்ணுறோம் அப்படின்றப்போ அதோடைய அதில் இருக்கக்கூடிய சந்தோஷம் அப்படின்றது வந்து வேற எதுலேயுமே கிடைக்காது. கட்டாயம் அது மாதிரி முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம கையில் ஒரு இன்கம் அப்படின்னு வர்றப்பவே நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாதான் அதுக்கடுத்து வந்து பலவித காரணங்கள்னால நம்மளால ஏதோ ஒரு ரீசன்னால சம்பாதிக்க முடியலை, இல்லை இன்கம் இல்லை அப்படின்றப்போ இந்த மாதிரி savings மட்டும்தான் நமக்கு கை கொடுக்கும். வேற யாருமே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ அது மாதிரி மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.